அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நன்மையில் கனமான இன்னும் நம்முடைய தேவைகளை உடனுக்குடன் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய மகத்துவமான 8 குட்டி மந்திர திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மகரிபை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கு வியாழக்கிழமை துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் நமக்கு கிடைக்குது. அந்த நேரத்தில் இந்த பலமான 8 தஸ்பீகை நீங்கள் பார்த்து வெறும் 3 முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா உங்களுடைய துஆக்களுக்கு பதில் தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இதனுடைய பதில் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம நீங்கள் யாருமே தூங்க முடியாது. ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் முழு ஈமானோட ஓதணும். நீங்கள் அல்லாஹ் தாலா கடமை அப்படின்னு சொன்னதை நீங்கள் நிறைவு செய்யணும். இன்னும் அல்லாஹ் தாலா தடுத்ததுலேருந்து உங்களை தடுத்து கொண்டு இந்த அமலை செய்யணும். எப்போவுமே ஒரு சின்ன ஒரு அமலில் நம்முடைய வாழ்க்கை மாறாது. நம்மளோட வாழ்க்கையை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பிட்டு நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சால் கூட போதுமானது. அல்லாஹ் தாலா அந்த ஒரு சின்ன அமலுக்கு நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நசீபு அனைத்தையுமே அல்லாஹ் தாலா மாற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சின்ன ஒரு அமல் அப்படின்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. நீங்கள் முழு ஈமானோட ஓதுனீங்க அப்படின்னா இது உங்களுடைய தலையெழுத்து மட்டுமல்ல, உங்களுடைய பல தலைமுறையினருடைய தலையெழுத்தை கூட நல்ல முறையில் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பலம் நிறைந்த ஒரு திக்ருகளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப குட்டி திக்ருகள் தான். ஓத தெரியாதவங்க கூட இதை பார்த்தாங்க அப்படின்னா ஓதிடுவாங்க. அந்த அளவு ரொம்ப குட்டி திக்ரு. ஆனால் இதனுடைய நன்மைகள் ஏராளம். இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு திக்ரை ஓதி கேட்டாலே நமது துவாவை அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். ஆனால் இதை அனைத்தையுமே சேர்த்து கேட்கும்போது துவாக்கள் கபூலாகக்கூடிய அம்சம் கொண்ட பொக்கிஷம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போது அந்த குட்டி பொக்கிஷங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். முதல் திக்ரு ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் அப்படிங்கிற மந்திர வார்த்தை. இந்த வார்த்தையை யார் எந்த நிலையில சொன்னாலும் அந்த நிமிடத்தில் அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடைக்கும். ஆனால் நம்மள பலரும் இந்த வார்த்தையெல்லாம் மறந்துடுறோம். நிறைய உதவிகள் தேவைப்படுதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை நம்ம அழைக்க மாட்டோம். இது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய களிமா. இது அவங்களுக்கு மட்டுமல்ல, நாம் நிர்கதியாக நிற்கும் போது இதை ஓதினாலும் அல்லாஹ் நமக்கு பலன் தருவான். அப்படிப்பட்ட களிமா இது. எனவே இதையும் நீங்கள் 3 முறை ஓதுங்க. அடுத்தது லா இலாஹ இல்லல்லா, எல்லா நபிமார்களும் ஓதிய களிமா.
இந்த வார்த்தை இல்லை அப்படின்னா நமக்கு சொர்க்கம் கிடையாது, நாம் ஒரு முஃமினாக இருக்க முடியாது. இதுதான் ஈமானின் உச்சக்கட்ட வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான கலிமாவையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இதற்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. இது நன்மைகளில் அதிகமான கனமுடையது. வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகளை நமக்கு கொட்டி கொடுக்கக்கூடியது. இன்னும் இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா பறவைகளுக்கு ரிசுக்களிப்பது போல, எப்படி பறவைகள் வெறும் வயிறோட திரும்பி போயிட்டு அதனுடைய வயிறை நிரப்பி கொண்டு வருதோ அதே அளவிற்கு நம்முடைய தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாம். ஆனால் இந்த வார்த்தையை நம்மள எத்தனை பேர் தேவைகள் நிறைவேறதுக்கு ஓதுறோம் அப்படின்னா சந்தேகம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கலிமாவை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வே மன்னிக்கக்கூடியவன். எப்போ இந்த வார்த்தையை கண்ணீர் சிந்தி நாம் செய்த அனைத்து பாவங்களையும் எண்ணி வருந்தி சொல்கிறோமோ அப்போவே அல்லாஹ் தாலா நாம் முன் செய்த அத்தனை பாவங்களையும் மன்னிக்கிறான். அதற்கு பிறகு நம்ம செஞ்ச பாவங்களுக்கு பதிலாக அல்லாஹ் நன்மையாக மாத்துறான். அந்த பாவத்தை கூட நன்மையாக மாத்துறான். அல்லாஹ் தாலா கருணையாளனாக இருக்கிறான், இன்னும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னதுக்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாவையும் அல்லாஹ் கபூலாக்குறதுக்கு தயாராக இருக்கிறான். எனவே நீங்கள் உள தூய்மையோட உங்களுடைய பாவங்களை எண்ணி வருந்தி இந்த வார்த்தையை சொல்லுங்க. 3 முறை சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முழு தேவைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குவான். அடுத்தது இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைன் கதீர். இதுவும் ஒரு மகத்துவமான கலிமா. இது கலிமா தௌஹீதில் கூட இடம்பெறும். இன்னும் நிறைய குர்ஆனுடைய வசனங்கள்லையும் இந்த வார்த்தை வருது. ஆனால் இது ரொம்ப சாதாரணமான வார்த்தை கிடையாது. அனைத்து பொருட்களின் மீதும் நிச்சயமாக அல்லாஹ் தான் சக்தி பெற்றவன், பேராற்றலுடையவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான பொக்கிஷம். இந்த வார்த்தையை நீங்கள் வெறும் 3 முறை சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் தான் எல்லா விஷயத்தின் மீதும் சக்தி பெற்றவன். நமக்கு தான் அது பெரிய விஷயம். அல்லாஹ் நினைச்சான் அப்படின்னா அது ரொம்ப சாதாரணமாக நமக்கு நிகழ்த்தி காட்டுவான். எனவே இந்த கலிமாவையும் நீங்கள் 3 முறை ஓதுங்க. அடுத்தது அல்லாஹும் மகஃபிர்லி தன்பி, அல்லாஹ்வே என்னுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு குட்டி இஸ்திக்பார் தான். இதையும் நம்ம சொல்றதுக்கு அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான், நமது தேவைகளை கபூலாக்குறான். எனவே இதையும் நீங்கள் 3 முறை சொல்லிக்கோங்க. அடுத்தது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. இது ஒரு குட்டி செலவாத்து தான். செலவாத்துக்களுடைய மகிமையும் நம்மள பலருக்கும் தெரியும், பலருக்கும் தெரியாது. செலவாத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்காக வானவர்கள் துஆ செய்கிறாங்க, ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் கொட்டி கொடுக்குறான். இன்னும் அல்லாஹ்வை நினைவு கூறுறதை விடவும் அல்லாஹ் தாலா நபியவங்களை நம்ம நினச்சி நம்ம செலவாத்து ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை ரொம்ப நேசிக்கிறான், அல்லாஹ் ரொம்ப பேரானந்தப்படுறான்.
இந்த அமல் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானது. எனவே சலவாத்தை நீங்கள் சொல்லுங்க, உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை மாறணும், நசீபு மாறணும்னா சலவாத்தை கையில் எடுங்க. அல்ஹம்துலில்லான்னு உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைக்கிறத விடவும் வேற லெவலுக்கு போகும். எனவே சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஒரு குட்டி சலவாத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், இதையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. சலவாத்தில் பலவிதமான சலவாத்துக்கள் இருக்குது. அதில் இந்த ரெண்டுமே குட்டி சலவாத்து தான். ரொம்ப பெரிய செலவாத்து ஓத முடியாதவங்க இதை மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதுங்க. அடுத்தது இறுதியாக சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வே தூய்மையானவன், அவனே புகழுக்குரியவன். இந்த ஒரு கலிமாவும் நம்முடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடியது. ஆனால் நம்மள பலருமே இதை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். இதற்கான நன்மைகள் அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அந்த அளவு ஒரு முறை சொன்னாலே அல்லாஹாலா நன்மைகளை வாரி குவிக்கிறான். இன்னும் நமக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான களிமா. ஏன்னா இந்த களிமாவுக்கு எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறானோ அவ்வளவு பலன்களையும் அல்லாஹ் நமக்கு தர்றான். இரு உலகிலும் நமக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த களிமாக்களை எல்லாமே நம்ம மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு அன்றாடம் 3 முறை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். குறைந்தபட்சம் வியாழக்கிழமை அல்லது துவா கபூல் ஆகக்கூடிய நேரங்கள்லையாவது நம்ம 3 முறை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா வெறும் கையாக விடமாட்டான். நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க, தூய்மையான ஈமானோட ஓதுங்க. 15 நிமிடத்தில் இதற்கான பதிலை பெற்று தான் நீங்கள் இன்றைக்கி நிம்மதியாக நீங்கள் தூங்குவீங்க இன்ஷா அல்லாஹ். அவசர தேவைக்கு நீங்கள் இதை நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கண்டிப்பாக பதில் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.